நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை. ஆண்டவருக்குள் அகமகிழ்ந்து களிகூருங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தைக்கேற்ப நாம் அனைவரும் நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக களிகூர்ந்து மகிழ்வுடன் கூடியிருக்கிறோம். இறைவன் உங்களையும் உங்கள் திட்டங்களையும் வெற்றியாக்கி உங்களுடைய எண்ணங்களை ஈடேற்றமடைய செய்து உங்கள் குடும்பத்தை நிறைவழி நோக்கி வழிநடத்துகிறார். ஆகவே அந்த தெய்வத்தை துதித்து பாடுகிறோம்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை.
திருப்பாடல் இருபத்தி மூன்று நமக்கு இன்று அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை என்கிற இந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டுமாக நாம் பாடி ஜெபித்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இந்த நேரம் மகிமையின் நேரமாய் நமக்கு அமைவதாக.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை.
திருப்பாடலின் வரிகள் நாம் அறிந்த வரிகளே. ஆண்டவரை மீண்டுமாய் நாம் அவரே என் ஆயர் என்று கூப்பிடுகிற ஆசீர்வாத நேரம். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார் என்கிற வார்த்தை கேட்ப அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் என்கிற அந்த ஆசீர்வாத கிருபை கேட்ப அவர் நம்மை வழிநடத்துகிறார். அவர் நமக்கு தேவையானதை தந்து நம்மை வாழ்விக்கிற கடவுள். ஆகவே அவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை.
நம் வாழ்வில் நாம் எத்தனையோ துன்பங்கள், இழப்புகள், வேதனைகளை சந்தித்திருக்கிறோம். அதையெல்லாம் இப்பொழுது நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஏனென்றால் அவர் தம் பெயருக்கேற்ப நீதி வழி நடத்திடுவார் என்கிற வார்த்தை உங்களுக்கான வார்த்தை. உங்களை நீதியோடு வழிநடத்தப் போகிறார். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கடவுள் நம்மோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் நாம் அஞ்சிட தேவையில்லை. அவருடைய கோலும் நெடுங்கழியும் நம்மை தேற்றும் என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையின்படியாக அவர் உங்களை தேற்றி ஆசிர்வதிக்கிறார். ஆகவே அந்த தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கிறீர் என்கிற வார்த்தை கேட்ப பிள்ளைகள் தோற்று துன்பத்திலே துவண்டு கிடந்த அந்த நேரத்திலெல்லாம் நீர் அவர்களை பலப்படுத்தினீர். இப்பொழுது எதிரிகளின் கண்முன்னே அவர்களுக்கு வெற்றியை வாய்க்க பண்ணுகிறீர். அவர்களுடைய தலையில் நறுமண தைலம் பூசுகிறீர். பாத்திரம் நிரம்பி வழிகின்றது என்ற வார்த்தையின்படியாக பிள்ளைகள் தொடர்ந்து உம்முடைய இரக்கத்திலே நிறைந்து பயணிக்க உதவி செய்வீராக.
உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருளும் நலனும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும் என்கிற வார்த்தையின்படியாக நாம் அனைவரும் புடைசூழ்ந்து கடவுளுடைய இரக்கத்திலே நிறைந்த பிள்ளைகளாக பயணிக்க இயேசு ஆண்டவர் உதவி செய்கிறார். இந்த உதவியை பெற்று நாமும் மகிழ்ந்த பிள்ளைகளாய் பயணிப்போம். இயேசுவின் நாமத்திற்கு மகிமை சேர்ப்போம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.